சபை கூட்டம் இத்துடன் நிறைவு பெற இருக்கிறது. இதற்கு பெருந்திர பெருந்திரளாக கலந்து கொண்டு உங்களுடைய குறைகளை சிறப்பாக பகிர்ந்தமைக்கு பஞ்சாயத்து நிர்வாகத்தின் சார்பாக நன்றியையும், அத்துடன் கூடிய துப்புரவு பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இவங்க உங்களோட மக்களா, உங்களோட சொந்தம், உங்களோட ரத்த உணர்வுகளோடு சேர்ந்து வேலை செய்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பஞ்சாயத்து நிர்வாகத்தோட கேட்டுக்கிறோம். இருக்கிறதுலயே சிறப்பான பணி துப்புரவு பணி. அந்த பணிக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த திடக்கழிவுக்கு மேலாண்மையை பகிர்ந்து அவங்க எடுக்கிறதுக்கு உண்டான வசதிகளை செஞ்சு தருமாறு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாத மழை நீர் காவாயில செப்டிக் டேங்க் தண்ணியை தயவு செய்து விடாதீங்க. நம்மளோட மக்கள், நம்மளோட குழந்தைங்க, நம்ம பெரியவங்க தான் அதில் நடக்கிறாங்க. அதை பார்த்து, அதாவது எப்படின்னா ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் வந்து அதனால பாதிக்கப்படுறாங்க. வாடகை விடுறவங்க செப்டிக் டேங்க் எடுக்காம தவிர்க்கிறாங்க. பத்தாயிரம் வாடகை வாங்குறாங்க, ஆயிரம் ரூபாய் தான் செப்டிக் டேங்க் தண்ணி எடுக்க தேவை இருக்கு. ஆனா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கிறது இல்லை. இதே காவாயில விடுறாங்க. விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள்.
ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள் இரண்டு ஆண்டுகள் முடிவுற்ற பிறகு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று பேசப்பட்டது. ஏன்னா போன வருஷம் தான் மாற்றிருக்கோம், இதோட அடுத்த வருஷம் தான் மாற்றுவோம். அப்புறம் வந்து பிஎல்எஃப் எஸ்ஹெச்ஜி உள்தணிக்கை முடிக்காத எஸ்ஹெச்ஜி விரைவில் முடிக்க வேண்டும். பிஎல்எஃப் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். எஸ்ஹெச்ஜி வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு குரூப் வரல, அவங்க எல்லாரும் முடிச்சு வனிதா கிட்ட கொடுத்துருங்க. அப்புறம் வந்து சென்னக்குப்பம் ஊராட்சியில் முதியோர் குழு அமைக்க சிஎஸ்டின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, சிஆர்பின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, எல்ஹெச்சிசிஆர்பின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏழு பேரோ இல்லை பத்து பேரோ கொண்ட ஒரு முதியோர், அதாவது அறுபது வயதுக்கு மேலே உள்ள அவங்கள வந்து ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் வந்து வாழ்வாதார நிதி கொடுக்குறாங்க, அது வாங்கி கொடுக்கணும். மேற்கண்ட தீர்மான கூட்டப்பொருள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை விவர அறிக்கையினை சம்பந்தப்பட்ட மண்டல உதவி திட்ட அலுவலர் ஆய்வு செய்த பின்பு மாவட்ட அலுவலகத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று பேசப்பட்டது. என்னோட கூட்டப்பொருள் அதுதான். ரொம்ப நன்றி.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பு முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர், ஊராட்சி குழு, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கிராம பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு நம்முடைய கிராமத்தில் இப்போது தற்சமயம் என்னன்னா, இந்த சிவன் கோயில், நம்ம இந்த பக்கம் இருபத்தொப்பது பக்கம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அப்படி போய் தேங்குது. இதை சீக்கிரமே நான் நானும் இங்கே தண்ணி தேங்கும் போதெல்லாம் தலைவர் ஃபோன் பண்ணுறது தான். இது எப்படி பண்ணால் தலைவர் சொல்றார், இப்போ உடனடியாக முடிச்சிடுறா போல ஒரு டீம் போட்டுக்கிறாங்க, எஸ்டிமேட்டும் காட்டினார். அதை உடனடியாக தீர்வு கொண்டாந்துருவாங்கன்றது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இது எப்படின்னா போகும்போது வரும்போது ஒரே பிரச்சனை, நீங்கள் மட்டும் காரில் போயிடுறீங்க, இது மோட்டர் சைக்கிளில் போயிடுறீங்க அப்படின்றவங்களாம் பேசுகிறாங்க. ஆனால் தீர்வு நிச்சயமாக உண்டு. அந்த தீர்வு சீக்கிரமே நடந்துடும்ன்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதோட முதலமைச்சருடைய ஒரு இது முகாம் ஒன்று இதுவில் நடக்குது, வடக்குட்டு கூட்டுரோட்டை வடக்குட்டு திருவேணியில். அதில் இப்போ விடுபட்டு இருந்தால் ரேஷன் கார்டு ஆ இடம் இல்லைன்றதுக்காக அங்கே அங்கே மாற்றிட்டாங்க. அதனால் காப்பீடு முதலமைச்சர். இரு ஒரே நிமிஷம் ஏமா, ஒரே நிமிஷம். சென்னை இப்போ ரேஷன் கார்டே சேங்ஷன் ஆகிடுச்சுமா, அந்த ஸ்கூலாண்ட கட்டுறா போல ரெடி பண்ணிட்டோம். தலைவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பாக வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அதை மாற்றி வச்சார்னா இப்போ சீக்கிரமே சேங்ஷன் ஆகிடுது. எப்படியும் இன்னும் ஒரு மாதத்தில் வேலை நட வேலை ஆரம்பிச்சுன்னா இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேம்மா, நடந்துடும்மா.
கிராம கிராம நிர்வாக அலுவலர் வந்திருக்காரு. அவர்கிட்ட எந்த குறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நீங்கள் பட்டா கேட்டிருந்தீங்க, பட்டா கேட்கலாம், கண்டிப்பாக கேட்கலாம். நன்றி, வணக்கம்.